அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களை எல்லாம் திருப்பத்தூரிலே சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். காரணம், ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்துல நம்முடைய En Mann En Makkal யாத்திரையை துவங்கினோம் ஐயா. இன்னைக்கு 172 தொகுதிகளை தாண்டி 173வது தொகுதியாக திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய முதன்மை தொகுதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய திருப்பத்தூர் தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, என்ன மகிழ்ச்சினா, 6 மாத காலமாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரை ஆரம்பித்த பொழுது நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே பாவ யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று. இன்னைக்கு உண்மையாலும் பதில் சொல்ல வேண்டும், 173 தொகுதிகளை தாண்டி பதில் சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய யாத்திரையாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளை, செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், குழந்தைகள் எல்லோரும் வந்து இந்த யாத்திரையில பங்கெடுத்து அவர்களுடைய யாத்திரையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அந்த ஊரிலே இருந்து கடைசி நிகழ்ச்சியாக இந்த பொதுக்கூட்ட மேடையில் நடக்கக்கூடிய பேச்சையும் கேட்டுவிட்டு செல்கின்றார். காரணம், அவர்களுக்கு தெரியும், ஒரு வரலாற்று திருப்பு முனையில் நின்று கொண்டிருக்கின்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பது இதற்கு முன்பு வந்த பாராளுமன்ற தேர்தலை போல் கிடையாது. இது ஒரு வரலாற்று திருப்பு முனை இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல். 10 ஆண்டுகளாக ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. 10 ஆண்டுகளாக 2 முறை தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்றார். இந்தியாவினுடைய வளர்ச்சியை கண்கூடாக பார்க்கின்றோம். கண்கூடாக ஒரு ஆட்சி 2014க்கு பிறகு ஏழை மக்களுடைய நலனை மையமாக வைத்து ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கண்கூடாக திரும்பிய இடத்திலெல்லாம் இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வளர்ச்சியிலே நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல வேகமாக வளரக்கூடிய நாடாக 7% மேலே தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக நம்முடைய நாடு மாறி இருக்கிறது. 2014 மே 30ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பொழுது, இந்தியா என்று சொன்னால் ஊழல் நாடு, பாம்பாட்டிகள் பாம்பை பிடித்து ஊதக்கூடிய நாடு, இந்த நாடு கலாச்சாரம் என்கின்ற அடிப்படையே கிடையாது, ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற பிறகு அதே போல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்மை பார்த்து கேலி பேசினார்கள். அதுவும் காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல UPA 1, 2 பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல ஐயா 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்தார்கள். 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு எதையும் விட்டு வைக்கலீங்க. மேலே இருக்கக்கூடிய அலைக்காற்று அலவரிசை காற்றிலிருந்து நிலக்கரியிலிருந்து அவர்கள் எதையும் விட்டு வைக்காமல், காரணம் அது ஒரு ஆட்சி இல்லைங்கன்னா ஒரு 10 கட்சிகள் ஒன்றாக இணைந்த ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க. 10 கட்சிகளுக்கு எந்த விதமான கொள்கையும் இல்லை. எங்கிட்ட 30 எம்பி இருக்கிறாங்க, உங்ககிட்ட 20 எம்பி இருக்கிறாங்க, அதிகமா எம்பி எனக்கு இருக்கு, நான் ரயில்வே மந்திரி எடுத்துக்கிறேன். இரண்டாவது அதிகமான எம்பி எனக்கு இருக்குது, நான் தகவல் தொழில்நுட்பத்துறை எடுத்துக்கிறேன். எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நான் வந்து இந்த துறை எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு கட்சியும் கூட இந்தியாவை கூறு போட்டு கூறு போட்டு ஒரு ஒரு இலாக்காவாக பிரித்துக் கொண்டு ஆட்சி நடந்தது. மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பொம்மை பிரதமராக மட்டும் அமர்ந்திருந்தார்கள். பாவம், நல்ல மனிதர். ஆனால் காங்கிரசுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லை. காங்கிரசினுடைய ஆட்சி எல்லாம் இதை போன்ற கட்சிகளை நம்பி இருந்தது. அதனால் எல்லோரும் ஊழல் செய்ய ஆரம்பித்தார்கள். அடுத்த முறை நாம் வருவோமான்னு தெரியாது, இருக்கிற வரை மக்களுடைய பணத்தை சுரண்டி விட்டு செல்வோம் என்று இந்திய வரலாற்றிலே அதுவரை பார்க்காத ஒரு ஊழல் ஆட்சியை காங்கிரசினுடைய 10 ஆண்டு காலம் 2004 14 வரைக்கும் பார்த்தங்க ஐயா. 30 ஆண்டு கழித்து 2014 தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தில் இருந்தீங்க. நமக்கு இந்த ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒரு கட்சி வேணும், ஊழலை எதிர்த்து நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் நமக்கு வேண்டும். சைனாவுடைய அச்சுறுத்தலாக இருக்கட்டும், பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தலாக இருக்கட்டும், அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வலிமையான தலைமை நமக்கு வேண்டும் என்று குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் பாரத பிரதமர் ஆக்கியிருக்கின்றீர்கள். இன்னைக்கு நாம் யாரும் கூட எல்லோரும் ஓட்டு போட்டிருக்கிறோம். மக்களுடைய அன்போடு ஆட்சியிலே ஒரு முறை இல்லை, 2 முறை இருந்திருக்கின்றார். ஆனால் மிக உறுதியாக தெல்ல தெளிவாக சொல்ல முடியும், இந்திய சரித்திரத்தில் இதுபோல் ஒரு ஆட்சியை யாரும் பார்த்ததில்லை என்று. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். பிரதமர் மோடி அவர்கள் மட்டுமல்ல, முழு மந்திரி சபையா இருக்கா நீங்க பாருங்க. திறமையானவர்களை மந்திரி சபையிலே வைத்து பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நம்முடைய ஆட்சியின் மீது வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி. ஒரு ஒரு மாநில தேர்தலாக மக்கள் அன்பை பொழிந்து பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறச் செய்து கொண்டிருக்கின்றார். பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய ஜார்க்கண்டாக இருக்கலாம், சத்தீஸ்கராக இருக்கலாம், உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், மத்திய பிரதேசமாக இருக்கலாம், ராஜஸ்தானாக இருக்கலாம், ஒரு ஒரு இடமாக மக்களுடைய அன்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு மோடி அவர்களை எதிர்ப்பதற்கு ஒரு கூட்டம் சேர்ந்திருக்கிறார். இந்த கூட்டத்திற்கு நேற்று வரை தலைவராக நிதிஷ்குமார் அவங்க இருந்தார். இந்தி கூட்டணியை ஆரம்பித்ததே பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர். மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றிய தீர்வேன் என்று சூளுரைத்து நம்மோடு பீகாரிலே கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் நம்மை விட்டுவிட்டு தனியாக இன்னொரு கூட்டை அமைத்து அதன் பிறகு அது இந்தி கூட்டணியாக மாறியது. இன்னைக்கு நிதிஷ்குமார் யார் இந்தி கூட்டணி அமைத்தார்களோ அவரையே எனக்கு இந்த கூட்டணி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். அதான் இந்தி கூட்டணியினுடைய நிலைமை ஐயா.
ஐயா, ஒரு தனி மனிதனை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி, கொள்கைக்காக கிடையாது. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றாக அமர வைத்து உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கொள்கை என்பது இந்த நாட்டை சுரண்டுவது மட்டும்தான் அவர்கள் கொள்கை. அதை தவிர எந்த ஒரு அடிப்படை கொள்கையும் இல்லாமல் எல்லா கட்சிகளும் இணைந்த பொழுது அந்த கூட்டணி சிதறுவதை நம் கண்ணால் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அனைவருக்குமே தெரியும், 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரு சின்ன குழந்தையை கேட்டால் கூட சொல்லுவார்கள், அடுத்த பிரதமர் நம்முடைய மோடி தாத்தா தான் வருவாங்கன்னு ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் என்று. காரணம் ஐயா, ஒரு ஆட்சிக்கு நீங்க மெஜாரிட்டி கொடுக்குறீங்க ஐயா. ஒரு ஆட்சிக்கு நீங்க 2014 283 எம்பிக்களை கொடுக்குறீங்க, 2019 303 கொடுக்குறீங்க. அதாவது தனி பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஆட்சி கட்டளை அமர வச்சு பார்த்தீங்க. 70 ஆண்டு காலமாக இந்திய சரித்திரத்திலே முடிக்க முடியாத பிரச்சனைகளை நாம் முடித்து காட்டி இருக்கின்றோம். இந்த பிரச்சனை செய்ய முடியாத நம்ம செஞ்சிருக்கிறோம் ஐயா. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனையும் கூட நாம் உருவாக்கியதல்ல, காங்கிரஸ் உருவாக்கிய பிரச்சனை. 70 ஆண்டு காலமாக இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுத்த பிரச்சனைகளை நாம் கையாண்டு இன்று சரி செய்து கொண்டிருக்கின்றோம். 1950 கொண்டு வந்தாங்க ஐயா ஆர்டிகல் 370. காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து, இந்தியாவிற்கு பொருந்தக்கூடிய சட்டங்கள் காஷ்மீருக்கு பொருந்தாது என்று சொன்னார். காஷ்மீருடைய முதலமைச்சரை பிரதமர் என்று அழைப்போம் என்று சொன்னார். தனி கொடி என்று சொன்னார், தனி ராஜ்யம் என்று சொன்னார். அதை யாருனாலும் எதுவும் செய்ய முடியலைங்க ஐயா. காஷ்மீர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் கூட ஒரு சொத்து வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. காஷ்மீரிலே பிறந்த ஒரு பெண் காஷ்மீருக்கு வெளியே பிறந்த ஒரு ஆணை திருமணம் செய்தால் அந்த பெண் காஷ்மீரிலே தனக்கு கிடைக்கக்கூடிய சொத்து அந்தஸ்தை இழக்கின்றார்கள் என்று சொன்னார். அதையும் செய்ய முடியும். ஆனா உங்களுடைய ஓட்டு, உங்களுடைய வலிமையான ஓட்டு, உங்களுடைய வலிமையான ஓட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தனி பெரும்பான்மையாக நீங்கள் அமர வைத்த அந்த ஒரு ஓட்டு ஆர்டிகல் 370 அகற்றி நாம் காட்டினோம். எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதி பாதையில காஷ்மீர் என்று சென்று கொண்டிருக்கிறது. ஐயா, போன வருஷம் மட்டுமே 2022 முழுமையாக 1,88,00,000 பேர் காஷ்மீரை சாராதவர்கள் காஷ்மீருக்கு சுற்றுலாவுக்காக சென்று விட்டு வெளியே வந்தார்கள். 1,88,00,000 பேருங்க ஐயா. அந்த பிரச்சனையை நாம தீர்த்திருக்கோம்.